பி போடுங்க. சூப்பர். அடுத்தது சியும் டியும் போடலாமா? ம், திருப்பிக்கிங்க. ஆ அனுப்புகிறேன், மிஸ்ஸுக்கு அனுப்புகிறேன். புடி, இது புடி. டியும் சியும் போடலாமா? என்னதுமா இது? டி. இப்போ அடுத்தது இயும் எஃப்பும் போடுங்க.
இந்தியா.
ம், கொஞ்சம் கீழே இறக்கி போடுங்க. ஆ, மூணு கோடு. சூப்பர். ஆ, எஃப் போடுங்க. சூப்பர். இந்த கோடு போடும்போது மட்டும் கீழே போடணும், சரியா? ம் ம். இந்த ஒரு கோடை அழிச்சிட்டு இப்போ அழிச்சிட்டல அம்மா, கீழே போடுங்க. ம், இருங்க வரேன். ம், போடுங்க. ம், போடு. சூப்பர். இப்போ டிஎஃப் போட்டாச்சா? இப்படி ஒரு கோடு போடுங்க. ம், அப்படி இல்லைடா, நீ சூப்பராக போட்டிருக்க. இப்போ இந்த சி போட்டுட்டல்ல, இப்போ என்ன பண்ணணும்? இப்படி ஒரு கோடு போடு. இதுல இருந்து இப்படி ஒரு கோடு போடு. அங்க இல்லடா, அங்க இல்லை, இங்க இருந்து இங்க, இங்க இருந்து அப்படியே கீழே ஒரு கோடு, அப்படியே கீழே. அதேதான். சூப்பர். ஏச்சி போடுங்க, பேச்சி போடுங்க. ம் ம் சூப்பர். அடுத்தது ஐ எழுதுங்க. ம், எழுதுங்கடி தங்கம். ஆ, இது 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 எழுதுங்க. முதல்ல ஒரு கோடு போடுங்க. அப்புறம் இங்கேருந்து ஆரம்பிச்சு அங் அங் நீட்டாக ஒரு கோடு, நீட்டாக ஒரு கோடு. ஆ, இன்னும் நீட்டு வா, இன்னும் நீட்டு வா, அப்படி நீட்டாக வா. அதே மாதிரி கீழே போடுங்க. அங்கே இங்கேருந்து ஆரம்பிச்சு நீட்டாக ஒரு கோடு. சூப்பர். அதே மாதிரி ஜே போடுங்க. மேலே ஒரு கோடு போடுங்க. ம், சூப்பர், வெரி குட். ஜே போட்டாச்சா? அடுத்தது எழுதலாமா? மேலே ஒரு கோடு, கீழே ஒரு கோடு. சூப்பர். எல் போடுங்க. அடுத்தது அம்மா இனிஷியல் போடுங்க. சூப்பர். அடுத்தது இந்தாங்க எம் போடுங்க. ம், போடுங்க. இங்கே இங்கே போடுங்க.
இப்படி போச்சு, இப்படி எம்
கீழே இன்னொரு கோடு வரணுமே.
எம்
ஆ, இப்போ என் போடுங்க. அப்படியே கீழே போய் நீட்டாக கீழே போ, அப்படியே மேலே வா.
அப்படியே மேலே
ஏ super, very good. A B C D எல்லாம் எழுதுவீங்களா நீங்கள்? சொல்லுங்க, ஏபிசிடி சொல்லுங்க.
I pen
ம் போடுங்க.
one,
ம்
two,
ம்
three,
ம் ம் ஃபோர் எழுதுங்க.
four,
ம்
இப்படி போட்டு, இப்படி போட்டு, இப்படி பவுண்ட்
ம் ஃபைவ் போடுங்க.
ஃபைவ் இப்படி போட்டு, இப்படி போட்டு, இப்படி ஓடணும்.
அம்மா இப்படி இங்கேருந்து வரணும்டா. இரு அம்மா. சரி, சிக்ஸ் போடுங்க, அதுக்கப்புறம் ஃபைவ் போடலாம்.
போட்டு இப்படி
சூப்பர். இப்போ ஃபைவ் மட்டும் போடலாமா? அப்படியே இருங்க, அம்மா கழிச்சி விட்றேன்.
ஏ
கரெக்டாக தான் போட்டீங்க. இதெல்லாம் இந்த பக்கம் வளைக்கிறதுக்கு பதிலாக அந்த பக்கம் வளைச்சிட்டீங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கோடு போடுங்க. அப்படியே கீழே. அம்மா ஏம்மா பெருசாக போடுறேன்? அம்மா கையெடு, கையெடு, சின்னதாக புடியா, ஸ்லேட்டை புடி. ஃபைவ் மட்டும் போட்டுனா நம்ம டன் ஆகிடுவோம். இந்தா புடி, நல்லா உட்காரு. ம் ஃபஸ்ட்டு இப்படி ஒரு சின்னதாக ஒரு கோடு போடுங்க. ஒழுங்காக பிடிங்க. சாப்பாடு கையால் பிடிங்க. இப்படி ஒரு இங்கே ஒரு கோடு போடுங்க. ம் கீழே போங்க. அப்படியே இங்கேருந்து இப்படி வளைஞ்சு போங்க. ம் சூப்பர். ஃபைவ் போட்டோமா? இன்னும் செவன் போடுங்க.
அம்மா
ம் சப்பளங்கள் போட்டு உட்காந்து. ஆ போடுங்க, செவன் போடுங்க.
seven, three, seven,
ம் எயிட் போடுங்க.
eight, ஒரு முட்டை, ஒரு முட்டை.
ரெண்டு முட்டையும் சேர்க்கணும். சரி விடு விடு விடு.
இது மலைக்கு
ம் இப்போ ஒழுங்கா போடு. இப்போ போடு. ரெண்டு முட்டையும் சேர்க்கணும், அப்போ தான் எயிட் அது. ம் சூப்பர். ஆ நைன் போடுங்க.
ஏன்
அம்மே அந்த பக்கம் வரக்கூடாதுடா முட்டை, இந்த பக்கம் வரணும்டா. முதல்ல ஒரு முட்டை போடு. அப்புனே அம்மா பாரு, முட்டை இந்த பக்கம் போட்டிருக்கேன் பாரு, நீ அந்த பக்கம் போட்டிருக்க பாரு. அது பி. முதல்ல முட்டையை போடு, நான் சொல்றதை கேளு. ஃபர்ஸ்ட் முட்டை போடா. கோடு அந்தாண்ட பக்கம் போடணும். ஃபர்ஸ்ட் முட்டை போடு. போட்டுட்டியா? இப்போ கோடு இங்கே போடு, இங்கே போடு. ஆ சூப்பர். இப்போ இந்தாங்க டென் எழுதுங்க.
ஐடா
ம் ஒன் போட்டு.
பாட்டு
ம் சூப்பர். லெவன் எழுதுங்க.
I Ben ஐடா கமன்
ம்
I Ben அவன்
ம் ம் டுவெல் போடுங்க.
ஒன் பட்டு இப்படி போவன்.
சூப்பர்.